அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா காகத்தை பற்றி தான். காகம் பார்த்தோம்னா ஒருவருடைய பயணத்தின் போது தலையில கொட்டிச்சுனாலோ அல்லது எதிரில் வந்தாலோ அது பல சகுனத்தை குறிப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே போல தான் நீங்கள் உள்ள தூங்கும்போது கனவுல காகம் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு அதிர்ஷ்டமா இல்லை என்ன நடக்க போக இருப்பதை குறிக்கும் எச்சரிக்கையா என்பதை பற்றிய ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இது வரைக்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய கனவுல காகம் வந்துச்சுன்னா என்ன பலன்னு நாம் தெரிஞ்சுக்கணும். காகத்தை கனவுல கண்டாலே நமது பயமும் எண்ணங்களையும் பிறருக்கு உடல்நல குறைவு ஏற்படுவது, இல்லைன்னா உடல் நலம் குறித்த பிரச்சனைகள் ஏற்படுவது, நமது மரணத்தை தடுத்தல் அல்லது பிறருக்கு மரணம் ஏற்படுவது போன்ற பிரச்சனைகளை நமக்கு முன்கூட்டியே உணர்த்துன்னு அர்த்தமாக சொல்லியிருக்காங்களாம். இதன் காரணமாகத்தான் அனைவருக்குமே கனவுல காகம் வந்துச்சுன்னா மிகவும் பயமும் மனதில் பல வகையான குழப்பங்களை ஏற்படுன்னே சொல்லலாங்க. ஆகவே கனவுல என்ன பலன் என்று தெரிந்து கொள்ளனா ஆர்வமாக இருப்பீங்க. சரி, இப்பொழுது நாம் காகம் கனவுல வந்தால் நல்லதா கெட்டதா அல்லது கனவுல காகம் வந்துச்சுன்னா அதற்கு என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். கனவுல காகம் நமது தலைக்கு மேலே கூட்டம் கூட்டமாக பறப்பது போலையோ இல்லை கூட்ட கூட்டமாக அமர்ந்திருப்பது போன்ற நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா கனவு காண்பவருடைய அறிவை வியக்கும் அளவிற்கு முடிவுகளை எடுப்பாங்களாம். அல்லது கனவு பார்த்தோன்னா தங்களது அதிர்ஷ்டத்தையோ தங்களது யோகமோ சில காலங்களை குறைய போகுதுன்னு உணர்த்தக்கூடியதாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. கனவுல காகத்தை சாதாரணமாக பார்த்தீங்கன்னா கனவு காண்பவர் அவருடைய உறவு நிலையில உள்ளவரை உடல் ரீதியான கவர்ச்சியில் மட்டும் மனம் இருக்குமா, மனதில் உள்ள அன்பை ஒருவர் மற்றவருக்கு தெரியப்படுத்த மாட்டாங்க என்பது இந்த கனவின் மூலம் நாம் உணர்ந்துக்கலாம். உங்களுடைய கனவுல ஒற்றை காகமோ அல்லது ஒற்றை காகம் தங்களை நோக்கி பறந்து வரும் மாதிரி நீங்கள் கனவு கண்டீங்கன்னா, ஒற்றை காகம் நம்மை கொத்துவது போன்று கனவு கண்டிருந்தீங்கன்னா கண்டவருக்கு நீதி அரசர் சனீஸ்வரன் சனி கிரக பாதிப்புகள் முழுமையாக இன்னும் முடியலைன்னு அர்த்தமாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இக்கனவு தங்களுக்கு கந்திஷ்டி அதிகம் உள்ளதையும் எதிரிகளால் தங்களுக்கு செய்திருக்கும் செய்வினையும் குடும்பத்தில் ஏற்படவிருக்கும் பிரச்சனைகளுக்கு எச்சரிக்கை கூறும் விதமாக தான் இந்த கனவினுடைய பலன் உங்களுக்கு அமையிருக்குங்க. நிறைய காகம் வந்து வானில பறந்து கொண்டு இருப்பது போல நீங்கள் கனவு கண்டீங்கன்னா அது ஒரு கெட்ட செய்தியை குறிக்கும்னு சொல்லலாங்க. அதாவது தங்களுக்கு நெருக்கமானவரிடமிருந்து இரங்கல் செய்தி வரப்போவதையோ இல்லைன்னா குடும்பத்தில் உள்ள ஒருவர் இறக்க போவதையோ இந்த கனவு உணர்த்து விதமாக தான் வருதுங்களாம். காகம் மரத்தில் அமர்ந்திருப்பது போலவும் கனவு வந்துச்சுன்னா கனவு கண்டவருக்கு வரவிருக்கும் பிரச்சனைகளை முன்கூட்டியே உணர்த்தும் அறிகுறிதாங்க.
கனவுல காகம் வீட்டுக்கு வந்தால் என்ன பலன் தெரிஞ்சுக்கலாம். காகம் துரத்துவது போல கனவு கண்டிங்கன்னா என்ன பலன் தெரியுமா? எச்சரிக்கைப்படுத்தும் கனவு தாங்க இது. கனவு கண்டவருடைய குற்றத்தை உணர்த்தும் கனவாக தான் இது அமைதி. தாங்கள் செய்த குற்றத்திற்கு சட்டத்தால் தீர்ப்பு கிடைத்து தண்டனை வழங்கப்படுமோ என்ற பயத்தை குறிக்கும் கனவு தாங்க இது. காகம் தங்கள் கனவுல அருகில் அமர்ந்திருப்பது போன்று கனவு கண்டிங்கன்னா அதற்கு என்ன பலன் என்றால், கனவு கண்ட நபர் விருப்பம் போல முடிவுகளை எடுக்க விடாம யாரோ ஒருவர் தங்களது விருப்பத்தை நிறைவேற்றுவார் என்பதை உணர்த்தும் கனவு தாங்க. தங்களுடைய கனவுல காகத்தை கண்டிங்கன்னா அதற்கு மறுநாளே காலையில எழுந்து குளித்து முடித்து காகங்களுக்கு உணவிடுவது ஒரு சிறந்த பரிகாரங்க. காகங்களுக்கு தினமுமே உணவு வைத்து வருவங்களுக்கு செய்வினை கந்திஷ்டியும் துஷ்ட சக்தியிலிருந்து எந்த பாதிப்புங்களும் வராது. மத புராணங்கள்ல என் காக்கை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நவகிரகங்களில் நீதி பகவானாகவும் ஆயுள்காரனாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானின் வாகனமாக சொல்லியிருக்காங்க. மறைந்த நமது முன்னோர்களின் காகங்களை வடிவம் தான் எடுத்து தினந்தோறுமே நம்மை காகங்களுக்கு வைக்கிற உணவு சாப்பிட்டு நம்மை ஆசீர்வதிப்பதற்காகவும் சொல்லியிருக்காங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கனவுல இத்தகைய காகம் பறவை கண்டாலே ஒரு விதமான பயமுமே பல சந்தேகங்களும் மனதில் ஏற்பட்டு விடுமுங்க. சாஸ்திர அறிஞர்களும் கூறும்போது நம் உறங்கும்போது ஏற்படுகின்ற கனவுல காக பறவைகளை கூட்டமாக அமர்ந்திருப்பது போன்ற, இல்லைன்னா கூட்டமாக நமது தலைக்கு மேலே பறப்பது போல கனவு கண்டிங்கன்னா நமக்கு இன்னும் சில காலங்களில் மிகுதியான அதிர்ஷ்டமும் யோகமும் ஏற்படுவதை குறைக்க ஒரு கனவு அறிகுறியாக சொல்லியிருக்காங்க. அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒற்றை காக்கை அல்லது ஒற்றை காக்கை பறவை நம்மை நோக்கி பறந்து வருமாறு போன்ற பார்த்தீங்கன்னா, அல்லது காகம் நம்மை அலைகளை கொத்துவது போன்று கனவுல கண்டிங்கன்னா கனவு கண்ட நபருக்கு சனி பகவானுடைய சனிகிரக பாதிப்புகளும் இன்னும் முழுமையாக தீரவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இத்தகைய ஒற்றை காக்கை கனவுல வருவது அந்த நபருக்கு கந்திஷ்டிகளும் அதிகம் இருப்பதை கூறுவதாகவும் ஒரு அடையாளமாகவும் அமையுது. பொதுவாகவே பார்த்தோம்னா காகங்களை ஒரு தொல்லை தரும் பறவையாக கருத்தில் தான் மாந்திரிக ஏவல்கள், தீய சக்திகள் போன்றவற்றை ஒழிக்கும் ஆற்றலுக்கு காக பறவைகளுக்கு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் தூக்கத்தில் ஏற்படும் கனவுகளை ஒற்றை காக்கத்தை கண்டிங்கன்னா அதற்கு மறுநாளே காலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு காகங்களுக்கு உணவிடுவதை ஒரு சிறந்த பரிகாரமாக சொல்லியிருக்காங்க. கனவுல காகம் அமர்ந்திருப்பது போல கண்டிங்கன்னா அது கெட்ட அறிகுறியாக சொல்லியிருக்காங்க. இப்படி பார்த்தீங்கன்னா ஏதோ நடக்கக்கூடாது நடக்க இருக்குதுன்னு அறிஞ்சிக்கலாம். கனவுல காகம் பறக்கும் கூட வரக்கூடாதான். கனவு அறிவியல்ல சொல்லியிருக்காங்க. கனவுல காகம் பறப்பது நல்லதல்லன்னு நிபுணர்களும் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கனவுல பறக்கும் காகத்தை நீங்கள் கண்டிங்கன்னா நீங்கள் பார்த்தோம்னா மனநல பிரச்சனைகளை எதிர்கொள்ள இருக்கிறீங்கன்னு அர்த்தமா. இந்த பல பிரச்சனைகளை குறிப்பதாகவும் கூறியிருக்காங்க. நேரமும் பணம் இரண்டுமே வீணடிக்கப்படுவதாகவும் சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கனவுல காக்கையை பிடித்திருப்பதை நீங்கள் கண்டீங்கன்னா அது நல்ல அறிகுறியாக சொல்லியிருக்காங்க. இப்படி காகம் தோன்றினுச்சுன்னா உங்கள் குடும்பத்தினுடைய தேவைகள் பூர்த்தியாகும், வீட்டில் சாதகமான சூழல் நிலவும்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய முன்னோர்கள் பார்த்தோம்னா எந்த ஒரு நற்காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியே சகுனத்தை பார்த்து செய்வதை வழக்கமாக வச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். நம் நாட்டில் இன்றைக்குமே சகுனம் பார்த்து பல காரியங்களை செய்து வராங்க. பூனை குறுக்க போணுச்சுன்னா சகுன தடைன்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. பள்ளி சாஸ்திரம் பஞ்ச சாஸ்திரம் படித்து அதன்படி பல காரியங்களையும் முடிவு எடுத்து வராங்க. கிளி ஜோதிடம் பார்த்து எதிர்காலத்தை தெரிந்து கொள்பவங்களும் இன்றைக்கு பல பேர் இருக்கிறாங்க. அதே போல தான் பயணம் செய்யும்போது நிறைகுடம் கொண்டு வரும் பெண் எதிரே வந்துச்சுன்னா நல்லது நடக்கணும்னு நம்புவாங்க. துணி வைப்பவர்கள் அழுக்கு துணி சேகரித்து கொண்டு எதிரே வந்துச்சுன்னா நாம் போகும் காரியம் ஜெயமாகும்னு நம்பியிருக்காங்க. நம்முடைய உறவினர்கள் போலவே நம்முடன் இருக்கும் காகங்களை சில சகுனங்களை உணர்த்தக்கூடியதாக இருக்குது. வாரமிஹாரில் பிருகு சஸ்தாவில் காக்கைகள் பற்றி சில குறிப்புகளை சொல்லியிருக்காங்க. 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே காக்கை பற்றி நூற்று கணக்கான சமஸ்கிருத ஸ்லோகங்களை எழுதி வச்சிருக்காங்களாம். இதில் பார்த்தோம்னா விவசாயம், மரங்களுக்கு வரும் வியாதிகளும், நிலத்தடி நீர் கண்டுபிடிப்பு, கோவில் கட்டுவது, விக்கிரகம் வைப்பது, சகுன சாஸ்திரம், கட்டிடம் கட்டுவது, வீடுகளினுடைய வகைகளும், மலர்கள், யானை, குதிரை, பசுமாடுகள் தொடர்பான சாஸ்திரங்களும் சொல்லியிருக்காங்க. காகம் கூடும் கட்டுவதை பொறுத்து என்னென்ன சகுனங்களை நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். ஒரு மரத்துல காக்கையினுடைய கூடு எந்த கிளையில இருக்குது என்று அதற்கு மழைக்கும் உள்ள தொடர்பு பற்றியும் எழுதியிருக்காங்களாம். வைகாசி மாதத்துல ஒரு நல்ல மரத்துல காகம் கூடு கட்டினா தானிய விளைச்சல் அமோகமாக இருப்பதாகவும், ஒரு பட்டு போன மரத்துல கூடு கட்டினா பஞ்ச அழிவு ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. மரத்துல கிழக்கு புற கிளையில கூடு கட்டிச்சுன்னா இலையுதிர் காலத்துல தான் மழை பெய்யுமா. மேற்கு கிளையில கூடு கட்டிச்சுன்னா மழை காலத்துல மட்டும் மழை பெய்யுமா. தெற்கு மற்றும் வடக்கு கிழக்கு கிளைகளை கூடு கட்டிச்சுன்னா மழைக்காலத்துக்கு காற்றடி காலத்துக்கு இடையில தான் மழை பெய்யுமா. மரத்தினுடைய உச்சியில கூடு கட்டிச்சுன்னா ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய 4 மாதங்களில் மட்டுமே மழைக்கு வாய்ப்பு இருக்குமா. தென்கிழக்கு திசை கிளையில கூடு கட்டிச்சுன்னா அவ்வப்போது மழை பெய்யும். தென்மேற்கு திசையில கூடு கட்டிச்சுன்னா காற்றடி கால பயிர்கள் தழைக்குமா. கோவில்களும் வீடுகள் முட்புதர்கள் போன்ற இடங்கள்ல கூடு கட்டுச்சுன்னா பசி, பட்டினி, பஞ்சம் வரப்போவதை குறிப்பதாக இருக்குதா. ஒரு கிராமத்துக்கு நடுவே காரணம் இன்றி காக்கைகள் கூட்டம் போட்டு சத்தம் எழுப்பினுச்சுன்னா பஞ்சம் வருமா. ஊரை சுற்றி சத்தம் எழுப்பி எச்சரித்தாலே அழிவு ஏற்படுமா.
பயணத்தின் போது நம்ம செல்லும் போது வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது எச்சம் இட்டுச்சுனாலும் பயணத்தின் போது நமக்கு உணவுக்கு பஞ்சம் இருக்காதாம், நல்ல உணவு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நடந்து செல்லும் போதும் சிலரது தலையில காகம் தட்டும். அப்படி ஒருவருடைய வாகனம், குடை, காலணியோ அல்லது உடலையோ நிழல் ஆகியவற்றை காகம் வந்து தன் சிறகால தீண்டினால் பயணத்தின் போது அவருக்கு மரணத்துக்கு சமமான பாதிப்பு ஏற்படுமா. அதே நேரம் பூஜை செய்வது போன்று காகம் பூக்களை கொண்டு மேலே தூவினால் அந்த பயணத்துல பலவிதமான தன லாபமும் ஏற்படுமாம். பயணம் செல்லும் போது காகம் எந்த பொருளை தன் அழகால கொண்டு வருதோ அந்த பொருளிலான வகையிலான லாபம் பயணத்திலும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you viewers.